பசியை தீர்த்த உத்தமனை மனமாற வாழ்த்துகிறாள் இந்த தாய். இப்படி எண்ணற்ற தாய்மார்களின் ஏகோபித்த நல்வாழ்த்துக்கள் தான் மக்கள் திலகத்தின் மாபெரும் ஆஸ்தி. காலம் செல்ல செல்ல மனிதனின் அழகை குறைக்கும் இயற்கைக்கு கூட இந்த கலை மேதையிடம் காதல் போலும். அழகை அள்ளி அள்ளி கொட்டுகிறது. இந்த வனப்பு அவரது கள்ளமில்லா உள்ளத்தின் பிரதிபலிப்பு, இயற்கை கொடுத்த வரப்பிரசாதம்.
சார் தள்ளாதீங்க சார், தள்ளாதீங்க சார், சார் தெரியாம சரி சார், ஒட்டு சார், மன்னிச்சு sir, sir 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 sir.
தன்னை கொல்ல வந்த இந்த கொடியவனை கூட அவர் தண்டிக்கவில்லை. அவரது கைகள் தண்டிக்கும் கைகள் அல்ல, அள்ளி அள்ளி கொடுத்து சிவந்த கைகள். அது மட்டுமா?
அன்னமிட்ட கை நம்மை ஆக்கிவிட்ட கை, உன்னை என்னை உயர வைத்து உலகமெல்லாம் வாழ வைத்து அன்னமிட்ட கை நம்மை ஆக்கிவிட்ட கை, உன்னை என்னை உயர வைத்து உலகமெல்லாம் வாழ வைத்து அன்னமிட்ட கை நம்மை ஆக்கிவிட்ட கை. இல்லாமை நீக்க வேண்டும், தொழிலாக்கம் வேண்டும், இங்கு எல்லோரும் வாழ வேண்டும். முன்னேற என்ன வேண்டும்? நல்லெண்ணம் வேண்டும், தன் உழைப்பாலே உண்ண வேண்டும். இல்லாமை நீக்க வேண்டும், தொழிலாக்கம் வேண்டும், இங்கு எல்லோரும் வாழ வேண்டும். முன்னேற என்ன வேண்டும்? நல்லெண்ணம் வேண்டும், தன் உழைப்பாலே உண்ண வேண்டும். பாடுபட்ட கை அது பாட்டாளி கை, பாடுபட்ட கை அது பாட்டாளி கை. செய்யும் தொழிலை தெய்வமாக நிலைநிறுத்தி உடல் வருத்தி அன்னமிட்ட கை நம்மை ஆக்கிவிட்ட கை.
பஞ்சுக்குள் நூலை எடுத்து பட்டாடை தொடுத்து தன்மானத்தை காத்திருக்க, மண்ணுக்குள் வெட்டி முடித்து பொன் கட்டி எடுத்து நம் தேவைக்கு சேர்த்திருக்க. பஞ்சுக்குள் நூலை எடுத்து பட்டாடை தொடுத்து தன்மானத்தை காத்திருக்க, மண்ணுக்குள் வெட்டி முடித்து பொன் கட்டி எடுத்து நம் தேவைக்கு சேர்த்திருக்க. வாழ வைக்கும் கை அது ஏழை மக்கள் கை, வாழ வைக்கும் கை அது ஏழை மக்கள் கை. காட்டை மேட்டை தோட்டமாக்கி நாட்டு மக்கள் வாட்டம் போக்கி அன்னமிட்ட கை நம்மை ஆக்கிவிட்ட கை. உன்னை என்னை உயர வைத்து உலகமெல்லாம் வாழ வைத்து அன்னமிட்ட கை நம்மை ஆக்கிவிட்ட கை.